அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நிறையா வீடியோவில் நம்ம விஷ்ணுகரந்தியை பற்றி பார்த்துட்டோம். அதாவது விடாச்சுரத்துக்கு விஷ்ணுகரந்தி குடுன்னு பழமொழி. அதாவது விடாச்சுரத்துக்கு விஷ்ணுகரந்தி அப்படிங்கும்போது எப்பேற்பட்ட மூளை காய்ச்சல் சம்மந்தப்பட்டதுக்கும் இந்த விஷ்ணுகரந்தி ஒரு நல்ல மருந்து. இதோட நம்ம சுக்கு, மிளகு, மல்லி, அரத்தை, துளசி, தூதுவளை போட்டாச்சுன்னா எப்பேற்பட்ட காய்ச்சலையும் சரி பண்ணிடலாம். அதனால் இது வந்து சளி இருமலையும் போக்கக்கூடியது. இந்த பக்கத்துலேயே இம்பூரெல்லாம் இருக்குது. இந்த பார்த்துக்கோங்க, இம்பூரல் மூலிகையெல்லாம் இருக்குது. இந்த இம்பூரல் மூலிகையோட வேர் மட்டும் எடுத்து இந்த விஷ்ணுகரந்தியும் கொடுக்கும்போது, அதாவது இம்பூரல் காணாமல் இருமியே செத்தான் பழமொழி, அந்த இம்பூரல் வேரும் அந்த விஷ்ணுகரந்தியும் நம்ம கொடுக்கும்போது எப்பேற்பட்ட அதாவது இரத்த வாந்தியவும் போக்கக்கூடியது. அதனால தான் இம்பூரல் காணாமல் இருமியே செத்தான் அப்படிங்கிற பழமொழியும் இருக்குது. அப்போ நம்ம இப்போ வந்து கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பார்த்துட்டு வரோம். கண்ணுக்கு ஒளிவு தரக்கூடிய மூலிகையிலேயே நிறையா வெள்ளைப்பூ பூக்குது புறமே நிறையா அதிகமாக பயன்படும் பார்த்துருக்கோம். இந்த பா பார்த்துக்கோங்க, பக்கத்துலேயே இந்த வெண்துத்தியும் நிறையா இருக்குது. இருந்தாலும் விஷ்ணுகரந்தியை தனியாக நீங்கள் நிழலை காய போட்டு பொடி பண்ணி சமூலமாக ஒரு தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது, ஒரு மண்டலம் சாப்பிடும்போது கண் பார்வை அதிகரிக்கும். அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாத. ஆனால் வந்து போகர் நூல்லையும் கருவூரார் புரிஞ்ச நூல்கள்லையும் இந்த இதை சொல்லும்போது, நம்ம விஷ்ணுகரந்தி சொல்லும்போது கண் பார்வை அதிகரிக்கக்கூடிய மூலிகையில் இந்த விஷ்ணுகரந்தி பயன்படுது. நமது வீடியோவில் வெள்ளைப்பூ பூக்குத விஷ்ணுகரந்தியை பார்த்துருக்கோம். நிறையா போய் நம்முடைய பார்க்காதவங்க நம்முடைய வீடியோவில் நிறையா பார்த்துக்கோங்க. வெள்ளைப்பூ விஷ்ணுகரந்தி வந்து வசிய மூலிகை மட்டுமில்லை, மரணத்தை வெல்லக்கூடிய மூலிகை. அதனால் நம்ம இப்போ ஒரு டாப்பிக்கில் வந்து நம்ம கண் சம்மந்தப்பட்டதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால, அதாவது இந்த விஷ்ணுகரந்தி வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது மூளைக்காய்ச்சல் மட்டும் இல்லை, கண் பார்வையும் அதிகரிக்கக்கூடியது. நம்ம கண் பார்வை அப்படின்னு சொல்லும்போது வந்து கண்ணை மட்டும் பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு ஏற்கனவே சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்டு இருக்கான்னு பார்க்கணும். சர்க்கரை வியாதி இருந்துச்சுன்னாலுமே கண் கண் பாதிக்கும். அப்போ அந்த சர்க்கரைக்குள்ள மருந்தையும் நம்ம சேர்த்து கொடுத்துக்கிட்டே நம்ம இதை நம்ம.
சர்க்கரைக்குள்ள மருந்து சேர்த்து நம்ம கொடுக்கணும். அதனால் நம்ம கண் சம்மந்தப்பட்டதுன்னா கண்ணை மட்டுமே பார்க்கக்கூடாது. அது வந்து மூளையிலிருந்து கண்ணுக்கு ஒரு நரம்புகளில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். அது மாதிரி கணையத்தில் இன்சுலின் சுரக்கலாம் அப்படின்னா நமக்கு வந்து சர்க்கரை வியாதி வரும். சர்க்கரை வியாதி வரதுங்க வந்தவங்களுக்கு புறமே கண் பார்வையை வந்து ரொம்ப பாதிக்கும். அதே நேரத்தில் நரம்பு தளர்ச்சி உண்டாகி ஆண்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்டதும் பெண்களுக்கு அந்த பிறப்புறுப்பில் வந்து ஊறல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம எல்லாமே நம்ம கவனித்து பார்த்து தான் நம்ம மருந்தெல்லாம் கொடுக்கணும். அதனால் நம்ம கண்ணுக்கு நிறையா மருத்துவம் பார்த்துட்டே வரோம். அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னுலாம் சேர்த்து நம்ம பண்ணிக்கிட்டு வரோம். நம்மளுடைய மாத இலவச வகுப்பில் வைத்தியர்கள் புறமே நிறையா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நிறைய மூலிகை நம்ம தெளிவாக பார்த்துட்டு வரோம். நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய மருத்துவம் சொல்லிக் கொடுத்துட்டே வரோம். இதில் இது இந்த நம்ம வீடியோ இதில் வந்து எதுவும் சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த மாதாந்த கிளாஸில் வந்து நீங்கள் என்ன சந்தேகம்னாலும் கேளுங்க. அந்த சந்தேகத்துக்கு வந்து நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுப்போம். அதனால் நம்மளுடைய வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம இலவச கிளாஸுக்கும் தொடர்ந்து வந்துட்டு வாங்க. நீங்கள் பெரிய வைத்தியர் மட்டும் இல்லாமல் ஆனால் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிடணும். அதாவது இப்போ நான் சர்க்கரை வியாதி எனக்கு இருந்துட்டு நான் சர்க்கரை வியாதிக்கு மருந்து கொடுத்தோம்னா அது கேட்குமா? கேளாது. அதனால் நம்ம உடம்பு நம்ம பாதுகாத்துக்கணும். நன்றி, வணக்கம்.